நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் தினேஷ் மற்றும் ஊர்வசி நடிப்பில் ஜே பேபி மார்ச் எட்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
காசிமடத்து பெண்ணிடம் சில்மிஷம், தருமை ஆதின ஷாக் ரிப்போர்ட். நூறு ஏக்கர் அரசு நிலம் ஸ்வாகா. ஆதினத்தை ஆட்டுவிக்கும் ரவுடி மார்க்கோனி. தோண்ட தோண்ட வெளியாகும் பூதம். மயிலாடுதுறை அருகே உள்ள தர்மபுரம் ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது தலைமை மடாதிபதியாக இருப்பவர் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள். ஏற்கனவே பல்லக்கு தூக்க வைத்தது, தமிழக ஆளுநரை அழைத்து விழா நடத்தியது, அரசியல் பிரபலங்கள் நடிகர் நடிகைகளை வரவழைத்து ஆசி வழங்குவதென பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமல் இருப்பவர். இந்த நிலையில் ஆதினகர்த்தா மாசிலாமணி சுவாமிகளை பாஜகவினர் மிரட்டுவதாக ஆதினகர்த்தாவின் சகோதரரான விருதகிரி கடந்த வாரம் காவல்துறையில் புகார் அளித்தது மீண்டும் பரபரப்பை பற்ற வைத்துள்ளது. அந்த புகாரில் தஞ்சை மாவட்டம் ஆடுதுறையைச் சேர்ந்த வினோத், மடாதிபதியின் உதவியாளர் செந்தில் ஆகியோர் மடாதிபதியின் ஆபாச வீடியோ மற்றும் ஆடியோ தங்களிடம் இருப்பதாகவும் இதனை சமூக வலைதளங்கள் மற்றும் தொலைக்காட்சிகளில் வெளியிடாமல் இருக்க வேண்டும் என்றால் பணம் தர வேண்டும் என்றும் கூறி மிரட்டினார்கள். திருவெண்காட்டைச் சேர்ந்த பாஜக முன்னாள் ஒன்றிய தலைவர் விக்னேஷ், செம்பனார் கோயிலைச் சேர்ந்த கலைமகள் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் குடியரசு, மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் அகோரம், வழக்கறிஞர் செய்யூர் ஜெயச்சந்திரன் மற்றும் திருக்கடையூர் விஜயகுமார் ஆகியோர் இவ்விவகாரத்தில் தூண்டுதலாக இருந்தனர். எனவே அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து குடியரசு, வினோத், விக்னேஷ், ஸ்ரீனிவாஸ் ஆகியோரை கைது செய்த போலீசார் தலைமறைவாக உள்ள அகோரம் உள்ளிட்டோரை தேடி வருகின்றனர். தர்மபுரம் ஆதீனம் மாசிலாமணி சுவாமிகள் ஏற்கனவே திருப்பனந்தாள் காசி மடத்தில் உள்ள பெண்ணிடம் சில்மிசம் செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. திருவையாறு செந்திலின் மனைவி தற்கொலை விவகாரத்திலும் இவரது பெயர் கிசுகிசுக்கப்பட்டது. தர்மபுரம் இருபத்தி ஆறாவது சன்னிதானம் இறந்த பிறகு ஆதீனமானதும் திருவையாறு செந்திலையும் கூடவே வைத்துக் கொண்டார். ஆதீனத்தின் அதிகாரம் தொடர்ச்சியாக கார்காத்த வெள்ளாளர்களிடமே இருக்கும். இந்த நிலையில் மாற்று சமூகத்தைச் சேர்ந்த திருவையாறு செந்தில் சாமியாரோடு மிக நெருக்கமாக இருப்பது மற்ற நிர்வாகிகளுக்கு எரிச்சலை தந்தது. இந்த சூழலில்தான் நான்காண்டுகளுக்கு முன்பு திருவையாறு மடத்தில் மாசிலாமணி சுவாமிகள் தம்பிரானாக இருந்தபோது ஒரு ரகசிய வீடியோவை விஜயகாந்த் நடித்த கேப்டன் பெயரை முன்னெழுத்தாக கொண்டவர் எடுத்திருக்கிறார். அந்த வீடியோவை மற்றொரு ஆதீனத்தின் தென்மண்டல நிர்வாகி ஒருவர் கைப்பற்றி முதற்கட்ட பேரத்தை முடித்துள்ளார். பிறகு மதுரையைச் சேர்ந்த ஒரு டீம் கோடிக்கணக்கில் டீல் பேசி முடித்தது. இங்கிருந்து தற்போது கைதாகியுள்ள ஆடுதுறை வினோத் காடுவெட்டி குருவின் ஆதரவாளரான விஜி கே மணி என்பவரிடம் ஆதீனத்தின் வீடியோவை கொடுத்து ஆதீனத்திடம் பேரம் பேசி வாங்கிய பணத்தில் பெரும் பங்கை மணி சுருட்டியிருக்கிறார். அதன் பின்னர் நெய்க்குப்பை ஸ்ரீனிவாஸ் மூலம் அகோரத்திடம் வீடியோவை பாஸ் செய்திருக்கிறார். அதேபோல் அவனியாபுரம் இஸ்லாமிய பிரமுகர்களிடம் இந்த வீடியோ விஷயத்தை கூறி அதை வெளியிடும்படி கேட்க அவர்களோ ஆளை விடுப்பா என நழுவியிருக்கிறார்கள். அதன் பின் இவ்விவகாரத்தில் தொடர்புடைய வினோத், அகோரம், குடியரசு உள்ளிட்டோர் கைப்பற்றி ஆதீனத்திடம் பேரம் பேச நொந்து போன ஆதீன கர்த்தர் தற்கொலை முடிவுக்கே வர, அப்போது மயிலாடுதுறை கடை திறப்பு விழாவிற்கு வந்த ஒரு பவர்ஃபுல் அரசியல் பிரமுகரிடம் ஆதீனம் புலம்ப அதன் பின்னரே இந்த அதிரடி நடவடிக்கை என்கிறார்கள். போலீசாரிடம் விசாரித்த போது அது ரொம்ப காலத்துக்கு முன்பெடுத்த வீடியோ, அதை வைத்து பல கோடிகள் கைமாறி இருக்கிறது. இறுதியில் பாஜக நிர்வாகிகள் சிக்கியுள்ளனர். பாஜக மாவட்ட தலைவர் அகோரம் முதல்வர் ஸ்டாலினை தரக்குறைவாக பேசியது உட்பட பல்வேறு புகார்களில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்தான். மற்றொருவரான குடியரசு என்பவர் கலைமகள் பெயரில் பதிமூன்று கல்வி நிறுவனங்களை நடத்தி வருபவர். எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளர். இவர் மீது பாலியல் குற்றச்சாட்டுகள் அவ்வப்போது வருவதுண்டு. வழக்கறிஞர் செய்யூர் ஜெயச்சந்திரன் மதுரை ஆதீனத்தின் கோடிக்கணக்கான பணத்தை எடுத்துக்கொண்டு தப்பியதாக கூறப்படுகிறது. திருக்கடையூர் விஜயகுமார் கோவில் வாசலில் உள்ள இடத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். இந்த நிலையில் ஆதீனத்தை பற்றிய அனைத்தும் தெரிந்த அவரது உதவியாளர் திருவையாறு செந்திலின் பெயரை புகாரிலிருந்து நீக்கிவிட்டாராம் ஆதீனம். தற்போது காசி சென்றுள்ள ஆதீன கர்த்தரோடு செந்திலும் உடன் இருக்கிறார். அதேபோல் திருக்கடையூர் விஜயகுமார் தங்களுக்கு உதவி செய்வார் என்று புகார் அளித்த விருதகிரி பல்டி அடித்துள்ளார். இப்போது வீடியோ எடுத்தவர் குறித்து விசாரித்து வருகிறோம் என்றனர். இந்த நிலையில் தருமபுரம் ஆதீனத்தையும் எங்களையும் ரவுடிகளிடமிருந்து மீட்டெடுத்த நம் தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தருமபுரம் ஆதீனம் அறிக்கை வெளியிட்டுள்ளார். புகார் குறித்து விருதகிரியிடம் கேட்டோம். தமிழக முதல்வரின் உத்தரவுப்படி அதிரடி நடவடிக்கை எடுத்திருப்பது எங்களை நிம்மதியடைய செய்துள்ளது என்றவரிடம் இரண்டு பேரை வாபஸ் வாங்கியிருக்கிறீர்களே என்றதும் பிறகு பேசுகிறேன் என கூறி தொடர்பை துண்டித்து விட்டார். நெருப்பில்லாமல் புகையாது. குருஞான சம்பந்தரால் தொடங்கப்பட்ட இந்த தருமபுர ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் இருபத்தி ஏழு சிவாலயங்கள் உள்ளன. அம்மடங்களுக்கு அக்காலத்திய நிலச்சுவாந்தாரர்கள் தானமாக வழங்கிய நஞ்சை புஞ்சை நிலங்கள் ஏராளம். இவற்றிலிருந்து கிடைக்கும் அபரிமிதமான வருவாயை கொண்டு பல்வேறு பள்ளி, கல்லூரி மற்றும் மருத்துவமனை போன்றவற்றையும் தருமை ஆதீனம் நடத்தி வருகிறார்.
சீர்காழி நகரில் உள்ள அருள்மிகு சட்டநாத சுவாமி கோவில் இந்த தருமை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில்தான் வருகிறது. அந்த கோவிலுக்கு சொந்தமாக சா எண் நானூற்று பதினெட்டின் கீழ் பத்தில் ஐந்து புள்ளி முப்பத்தி எட்டு ஏக்கர் புஞ்சை நிலம் இருக்கிறது. பல ஆண்டுகளாக வெறுமனே கிடந்த அந்த தரிசு நிலத்தை வீட்டடி மனைகளாக உருவாக்கி அதன் மூலம் வருவாயை பெருக்க ஆதீனத்தின் சட்ட விதிகளின்படி மனைகளை விற்பனை செய்து வந்தனர். அதில் விற்பனை ஆகாமல் இருந்த ஒரு ஏக்கர் நிலத்தை கல்வி நிலையங்களுக்கென அரசு பொதுவாக பிறப்பித்துள்ள ஆணையின்படி இருநூற்று தொண்ணூத்தி எட்டு இருபது ஏழு இரண்டாயிரத்தி பத்து மொத்த அரசு வழிகாட்டி மதிப்பில் குறிப்பிட்ட தொகையை ஆதீனத்திற்கு செல்வம் என்பவர் செலுத்தி அந்த இடத்தில் எழில்மலர் மெட்ரிகுலேஷன் பள்ளி என்ற கல்வி நிறுவனத்தை நடத்தி வந்துள்ளார். இதையடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருபத்தி ஆறாம் ஆதீனம் இறந்த பிறகு இருபத்தி ஏழாவது ஆதீனமாக மாசிலாமணி சுவாமிகள் பதவியேற்றார். அவர் பதவி ஏற்றதிலிருந்தே பல்லக்கு பட்டண பிரவேசம் தொடங்கி அரசு நிலமான நூறு ஏக்கரை தருமை ஆதீனம் கபலீகரம் செய்ததாக வெளியான செய்தி வரை சர்ச்சைகளின் மையமாகவே இருந்தார். அவரது வலதும் இடதுமாய் செயல்பட்டவர்கள் செந்தில்குமார் மற்றும் மார்கோனி. இந்த மார்கோனி அப்பகுதி தொழில் அதிபரை ரமேஷ் பாபு என்பவர் கொலை செய்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கைது செய்யப்பட்டு டெல்டா மாவட்ட மாஜி அமைச்சர் ஒருவரின் பின்புலத்தில் ஜாமீனில் வெளியில் வந்த பின் மார்கோனியின் அசைவுகளுக்கு ஏற்ப ஆதீனம் ஆட்டுவிக்கப்படுகிறாராம். ஆதீனத்துக்கு சொந்தமான எழில்மலர் மெட்ரிகுலேஷன் பள்ளியை அபகரிக்க மார்கோனி திட்டமிட ஆதீன கர்த்தரின் அழுத்தத்தால் அப்பள்ளியை செல்வம் எழுதி கொடுத்துள்ளார். அப்பள்ளிக்காக அவர் முதலீடு செய்த பணத்தை தந்துவிடுவதாக முதலில் ஒப்புக்கொண்ட ஆதீனம் பின்னர் முடியாது என்று மறுத்ததோடு மார்கோனி மூலமாக கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. மார்கோனியின் கைப்பாவையாக ஆதீனம் செயல்படுவதற்கு பின்னணியில் வீடியோ மேட்டர் இருப்பதாக ஆதீன பணியாளர்களால் கிசுகிசுக்கப்படுகிறது. இதுகுறித்து ஆதீனம் மாசிலாமணியிடம் கேட்டபோது தற்போது இதுகுறித்து பேசும் நிலையில் தான் இல்லை என்று மறுத்துவிட்டார். சமூக விரோதிகளோடு ஆதீனத்தின் தொடர்புகளை விசாரித்து ஆதீனத்தின் சொத்துக்களை மீட்குமா அரசு?
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.